Hello friends, Chinna Marumagal serial next episode review பார்க்கலாமாங்க. போஸுக்கு 1 கோடி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொன்னதை நினச்சிக்கிட்டு இங்கே போஸுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. போஸு கல்யாணம் பண்ணிக்கிற அந்த பொண்ணுக்கிட்டையுமே சொல்லிடுறாரு. அந்த பொண்ணுமே அங்கே ஆஃப்டர் ஆல் 1 கோடி தானே தராரு, என் மாதம் இஎம்ஐயே 10 லட்சம், நீங்கள் ஆஃப்டர் ஆல் அது எனக்கு பேக்கெட் மணி மாதிரி, நீங்கள் அதை வச்சு நீங்கள் இவ்வளோ சந்தோஷமாக சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போஸுக்கிட்ட அந்த பொண்ணு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை கேட்ட அங்கே போஸுமே நீங்கள் 10 லட்சம் கட்டுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, சரிங்க நீங்கள் என்ன பண்ணுறீங்க அதெல்லாம் விடுங்க, அது எனக்கு இப்போ தான் நான் லைஃப்பில் 1 கோடியை பார்த்தேன்னா அந்த சந்தோஷத்தில் உங்ககிட்ட சொல்லிட்டேன், அதை வச்சு ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்ககிட்ட ஐடியா கேட்குறத நான் கால் பண்ணேன், வேறு எந்த விஷயம் இல்லை. சரி ஓகே, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, இங்கே சித்தப்பா வேறு கூப்பிட்டுருக்காரு, நான் போயிட்டு அப்புறம் கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போஸுமே கட் பண்ணிடுறாங்க. உடனே எங்கள் ஈஸ்வரி உள்ளே வந்து என்னடா போஸு அந்த பொண்ணுக்கிட்ட தான் பேசிகிட்டு இருந்த போல், அந்த கல்யாணம் மட்டும் நடந்துருச்சுன்னா நம்ம நினச்ச மாதிரி வாழலாம் போஸு, இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் இது கங்கணம் கட்டி சுற்றிக்கிட்டு இருக்காங்க, நம்ம இந்த கல்யாணத்தை அவங்க முன்னாடி ஜாம் ஜாமும் நடத்தி முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரியும் சித்ராவும் அங்கே போஸுக்கிட்ட பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அம்மா இந்த கல்யாணத்தை எப்படி நடத்தணும்னு எனக்கு தெரியும், அந்த தமிழ் செல்வி இந்த வீட்டில் நல்ல பேர் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாற்று மருந்தை எடுத்துகிட்டு வந்தா, ஆனால் அவளவே அடிச்சுட்டு அந்த மாற்று மருந்தை எடுத்துகிட்டு வந்து நான் கொடுத்து நல்ல பேர் வாங்கலையா, இந்த கல்யாணம் அதே மாதிரி தான், இந்த கல்யாணமும் நல்லபடியாக நடத்த வேண்டியது என்னோட பொறுப்புமா, நீ எதுக்குமே ஃபீல் பண்ணாதம்மா, நீ கல்யாண ஏற்பாடை மட்டும் பாரு, கல்யாணம் கரெக்டாக நடக்கிறது என்னோட பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு போஸுமே கிளம்பிடுறாங்க. இந்த ராஜாங்கமும் அங்கே காலேஜ்லேருந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி இது மாதிரி தான் இங்கே இந்த செமஸ்டரில் ஃபஸ்ட் மார்க் எடுத்துறவங்களுக்கு அந்த 1 லட்ச ரூபாய் பரிசு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தீங்க, அதை பற்றி தான் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே காலேஜிலேருந்து சொல்கிறாங்க. இங்கே ராஜாங்கமும் அங்கே கல்யாண வேலை இருக்கிறதுனால அந்த கல்யாணம் முடிஞ்சால் அதுக்கப்புறம் ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணி நானே உங்களுக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜாங்கமும் சொல்லிடுறாங்க. ராஜாங்கம் சொன்னதை கேட்டதும் சரிங்க ஐயா நீங்கள் சொல்கிற மாதிரியே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே காலேஜில் வந்தோம் அங்கே ப்ரொஃபஸருமே கட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் ராஜாங்கத்துக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அங்கே அந்த காலேஜ்லேருந்து கால் பண்ணி தமிழ் செல்வி தான் ஃபஸ்ட் மார்க்கு எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுமே இங்கே ராஜாங்கத்துக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருந்தாலுமே தமிழ்ச்செல்வி ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கத்துக்கு ஒரு சைடு சந்தோஷமாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் தமிழ்ச்செல்வி போஸ் நம்ம முன்னாடியே வந்து சவால் விட்டுட்டு போகிறான். போஸு இன்னுமே திருந்தாம தான் இருக்கான். ராஜாங்க மாமாவை எதனா பண்ணுறதுக்குள்ளே நம்ம இந்த கல்யாணத்தையும் அந்த 1 கோடி கொடுக்குறன்றதையும் நம்ம கொடுக்க விடாமல் நம்ம பண்ணணும். ஏன் முன்னாடியே வந்து அவன் இது மாதிரி சவால் விட்டுட்டு போகிறான்னா, அவன் என்ன அந்த ஆபத்தான காட்டுக்குள்ளே அடிச்சுட்டு அந்த மாற்று மருந்தை எடுத்துகிட்டு வந்ததும் இல்லாமல் ஏன் முன்னாடியே வந்து நான் தான் உன்னை அடித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக வந்து சொல்லிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் செல்வியுமே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே போஸுமே வந்து என்ன இங்கே யாருமே காலேஜுக்கு போகலையா, இன்றைக்கி என்ன இவ்வளோ டைம் ஆகியும் இங்கே யாருமே காலேஜுக்கு போகாமல் வீட்டில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எங்கேயோ பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே தமிழ் செல்வி பார்த்துட்டு என்ன நான் இங்கே தானே இருக்கேன், என்னை பார்த்து சொல்ல வேண்டியது தானே, நீங்கள் எங்கேயோ பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் செல்வி கேட்குறாங்க. உடனே இதை கேட்ட போஸுமே இதை கேட்ட சேதுவுமே ரொம்பவே கோவமாகவும், நான் உங்ககிட்ட கேட்கல, ஏதோ இது தினைக்கும் காலேஜுக்கு போயிட்டு இருந்தாங்க, என்ன இன்றைக்கி திடீர்னு நின்றுட்டு இருக்காங்க, அதனால தான் நான் பேசிக்கிட்டு இருந்தேன், உன் மேலே அக்கறையோடலாம் நான் கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு போஸுமே இது சேதுவுமே வெளியே போய்ட்றாரு. அதுக்கப்புறம் தனமும் வந்து அக்கா நீங்கள் இன்றைக்கி காலேஜுக்கு போலீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே எங்கள் தமிழ்ச்செல்வி இன்றைக்கி கொஞ்சம் இன்றைக்கி லீவ் விட்டாங்க, அதனால தான் நான் வீட்டிலே உட்காந்து படிக்கலாம் ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்துக்கிட்டு இருக்கேன் தனம். இன்றைக்கி என்ன சமையல் தனம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அக்கா நீங்கள் தான்க்கா சமைக்கணும், நான் சமைச்சேன்னா டேஸ்ட்டே வர மாட்டேது, இன்றைக்கி நீங்களே சமைச்சிடுறீங்களா, இன்றைக்கி காலேஜ் லீவு தானே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தனமும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி தனம், நானே சமைக்கிறேன், இன்றைக்கி என்ன சமைக்கலான்னு மட்டும் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தனத்துக்கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன அப்பத்தாக்கு அங்கே போஸுக்கு 1 கோடி கொடுக்குறது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஆனால் தமிழ்ச்செல்வி அடிச்சுட்டு அந்த மாற்று மருந்தை எடுத்துட்டு வந்தது போஸு தான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பத்தாக்கு தெரிஞ்சிச்சுன்னா அந்த 1 கோடியை தர விடாமல் பண்ணிருவாங்க. எங்கள் ராஜாங்கத்துக்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடுவாங்க. ஆனால் ராஜாங்கத்துக்கிட்ட இந்த விஷயத்த நம்ம சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வியும் ஒரே முடிவாக இருக்காங்க. இந்த விஷயத்த நம்ம நேரம் பார்த்து ராஜாங்க மாமா கிட்ட நம்ம சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ராஜாங்கமும் எங்கேயோ வெளியில் போயிட்டு 2 நாள் கழிச்சு தான் வருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டால் தமிழ்ச்செல்விக்கு நம்ம 2 நாளெல்லாம் டைம் இல்லை, நம்ம இப்பயே கிளம்புற போதே நம்ம ராஜாங்க மாமா கிட்ட இந்த விஷயத்த நம்ம சொல்லணும், ஏன்னா இல்லைனா அந்த ஒரு பொண்ணோட வாழ்க்கையும் நாசமாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வியுமே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன ஈஸ்வரியும் இங்கே சாபத்திரிக்கிட்ட எல்லாரும் இதை கேட்டுக்கோங்க, என்னோட பையனோட கல்யாணம் அங்கே ஜாம் ஜாமுன்னு நடக்கும், அது யார் நிறுத்த நினச்சாலுமே இது முடியாது. அங்கே கூரையில் இடி விழுந்ததுக்கு வீட்டிலே விழுந்துட்ட மாதிரி அந்த மருமகன் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் செருப்படி கொடுக்குற மாதிரி இங்கே ராஜாங்க மாமா ஒரு விஷயத்த சொன்னாங்கல்ல, அது கரெக்டாக யாருன்னா கேட்டாங்களா என்னன்னு தெரியல. இன்னொரு டைம் வேணா செருப்பில் அடி வாங்குற மாதிரி நான் ராஜாங்க மாமா கிட்டே சொல்ல சொல்கிறேன், இனிமேல் அந்த கல்யாணத்தை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசில் நினச்சா கூட நினப்பு கூட வரக்கூடாது. அவங்களுக்கு அவ்வளோ பெரிய அசிங்கமாக இருக்கணும். அவங்க மாமா சொல்லியுமே அவங்களுக்கு புத்தி வரலன்னா யார் அவங்க அசிங்கப்படணும்னு சொல்லிட்டு அவங்களே எழுதி வச்சுக்கிறாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரியுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கிட்ட சாபத்திரியும் மதனி சும்மா எங்களை பார்த்தெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க, போஸ் ஏதோ நல்லவன் மாதிரி நீங்கள் அவனை பற்றி நீங்கள் புகழ்ந்து தள்ளிக்கிட்டு இருக்காதீங்க, போஸு எவ்வளோ பெரிய ஃப்ராடுன்னு எங்களுக்கெல்லாம் தெரியும், ஆனால் அவன் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு நீங்கள்லாம் மறைச்சி வச்சுட்டு ஒரு நாளெல்லாம் உண்மை வெளி வரும், நீங்கள் சும்மா பையனுக்கு நல்லா பெரிய சம்மந்தம் கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆடிக்கிட்டு இருக்காதீங்க, அப்புறம் 10 பைசாக்கு புரோஜனம் இல்லாமல் சேதுக்கு கல்யாணம் நடக்காமல் இந்த வீட்லேயே அவன் இருக்க முடியாமல் ஆகிடும், நீங்கள் ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிறதுனா இப்பயே பட்டுக்கோங்க, அதுக்கப்புறம் சந்தோஷமாக இருக்க முடியாது அந்த கல்யாணம் நின்றுட்டா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சாபத்திரியும் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. உடனே இதை கேட்டால் ஈஸ்வரிக்கு ரொம்பவே பதட்டமாகவும் இருக்குது. இவங்க இந்த வீட்டில் இருக்கிற வரையும் என் பையனுக்கு ஒரு நல்ல காரியம் நடக்காது, இவங்களெல்லாம் இவங்க இது மாதிரி சொல்கிற போது எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. நம்ம இந்த கல்யாணத்தை நமக்கு சீக்கிரமாக இந்த கல்யாணத்தை முடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரியுமே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, சாபுத்திரியும் என்கிட்டே வந்து இது மாதிரிலாம் சவால் விட்டுட்டு இருக்கியா, நான் கேட்ட கேள்விக்கு நீ அவமானப்பட்டு நீ போயிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாபுத்திரியும் யோசிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ராஜாங்கமும் அங்கே கிளம்புறதுக்காக வெளியே விடுறாங்க. அந்த சமயம் பார்த்து இங்கே தமிழ் செல்வியுமே வந்துடுறாங்க. மாமா உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், இந்த விஷயத்த கேட்கறதுக்கு எனக்கு ஒரு 5 நிமிஷம் டைம் கொடுங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. தமிழ் என்ன விஷயம் சொல்லு, நான் உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை, ஆனால் ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற, ஆனால் என்ன விஷயம் நீ டக்குன்னு சொல்லிட்டு கிளம்பு, ஏன்னா எனக்கு நிறைய வேலை இருக்குது, நான் கொஞ்சம் வெளியில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராஜாங்கமும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, தமிழ்செல்வி மாமா இங்கே போஸு நல்லவனே கிடையாது, அந்த ஆபத்தான காட்டுக்குள்ளே நான் மாற்று மருந்து எடுத்துகிட்டு வரதுக்காக உங்களுக்காக போனேன், நான் எடுத்துகிட்டுமே வந்துட்டேன். இங்கே வர வழியில் என்னை யாரோ தலை பின்னாடி அடிச்சிட்டாங்க, அது யாருன்னு தெரியல, ஆனால் மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டேன். ஆனால் நான் மயக்கம் தெளிஞ்சு பார்த்தா நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கேன், ஆனால் நான் எடுத்துகிட்டு வந்த மாற்று மருந்துமே என் பையில் இல்லை, அது எடுத்துகிட்டு வந்தது இங்கே போஸு தான் மாமா. போஸு என்னை அடிச்சுட்டு என் முன்னாடியே வந்து நீங்கள் 1 கோடி தரேங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதை என்கிட்ட சொல்லிட்டு சவால் விட்டுட்டு போகிறான் மாமா போஸு. போஸ் இந்த வீட்டில் இருக்கிற வரையும் உங்களுக்கு ஆபத்து தான் மாமா. அந்த ஹாஸ்பிட்டலில் கூட உங்களை அட்மிட் பண்ணியிருந்த போது உங்களை கொலை முயற்சி பண்ணான், நான் இல்லைன்னா உங்களை அப்போவே பார்த்தீங்கன்னா கொலை பண்ணிட்டு இருப்பாங்க போஸு, அவன் கொஞ்சம் கூட நல்லா இல்லை மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே அந்த பொண்ணோட வாழ்க்கை கெட்டக்கூடாது அப்படின்றதுனால தான் நான் இந்த விஷயத்த உங்ககிட்ட சொன்னேன். ஆனால் நான் சொன்னதை நீங்கள் நம்ப மாட்டீங்கன்னே தெரியும், நீங்கள் நம்பினா நம்புங்க, ஆனால் நம்பலைன்னா அந்த பொண்ணோட வாழ்க்கை தான் நாசமாக போகுமாம்மா. நான் சொல்கிறத மட்டும் கொஞ்சம் கேளுங்க. போஸுக்கு இந்த கல்யாணத்தை பண்ணி வைக்காதீங்க, அவன் இப்போ கூட கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாமல் உங்களை சாகடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வெறி கொண்டு இருக்காமாம்மா. நீங்கள் இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சிட்டிங்கன்னா அவனை ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் அவனுக்கு வேற அவன் நல்லவன் சொல்லிட்டு அவனுக்கு 1 கோடி வேற தரேன்னு சொல்லியிருக்கீங்க. இந்த விஷயத்த நீங்கள் இத்தோட பொண்ணு வீட்டில் பேசிட்டு இந்த கல்யாணத்தை நிறுத்துறீங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜாங்கத்துக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ராஜாங்கமும் கேட்டுட்டு பயங்கர கோமாவும், தமிழை நீ சொல்கிறது உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோமா கேட்டுட்டு இருக்காங்க. மாமா என் மேலே சத்தியமாக நான் சொல்கிறது எல்லாமே உண்மை மாமா, அவங்க என் முன்னாடியே வந்து நீ ராஜாங்கத்துக்கிட்ட இந்த விஷயத்த சொன்னால் கூட யாருமே நம்ப மாட்டாங்க, என்ன நீ நல்ல பேர் எடுக்கிறதுக்காக பொய் சொல்லிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு தானே கேட்பாங்க, நீ இந்த வீட்டில் நல்ல பேரே எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஏன் முன்னாடியே வந்து சவால் விட்டுட்டு போகிறாமாமா போஸு. அவனுக்கு நீங்கள் இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சிங்கன்னா இந்த வீட்டில் எல்லாருக்குமே ஆபத்து தான், அவன் இன்னும் கொஞ்சம் கூட அவனுக்கு பொறுப்பே வரலை, அவன் இன்னும் பழி வாங்கணுன்ற நோக்கத்தில் தான் இருக்கமாமா, நீங்கள் அவனை நல்லவன்னு சொல்லிட்டு இந்த வீட்டில் மட்டும் சேர்த்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் செல்வி எவ்வளவோ சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. மாமா நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன், இதுக்கு மேலே நீங்கள் என்ன முடிவு எடுத்தாலுமே எனக்கு அது சம்மந்தம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தமிழ் செல்வியுமே கிளம்பிடுறாங்க. இங்கே ராஜாங்கத்துக்கு பயங்கர கோபமாகவும் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம 10 நிமிஷம் லேட்டாக கூட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போஸுக்கிட்ட பேசுறதுக்காக போகிறாங்க. போஸுமே அப்போ வெளியே வருவோம். போஸை கூப்பிட்டு, போஸு இங்கே தமிழ் செல்வி என்கிட்ட ஒரு விஷயத்த சொன்னா அதெல்லாம் உண்மைன்னு தான் நினைக்கிறேன். நீ அந்த ஆபத்தான காட்டுக்குள்ளே எப்படி போய் அந்த மாற்று மருந்தை எடுத்துகிட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசித்தேன். ஆனால் நீ தமிழ் செல்வியை தலை மேலே அடிச்சுட்டு அந்த மாற்று மருந்தை திருடிட்டு வந்திருக்க. அது திருடிட்டு வந்ததும் இல்லாமல் அந்த வீட்டில் நல்ல பேர் எடுக்கிறதுக்காக நீ எவ்வளோ பொய்யெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க. இது மாதிரி பொய் சொன்னால் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு முன்னாடியே தெரியாதா? இது மாதிரி நீ ஃப்ராடுத்தனம் பண்ணுவ, இன்னும் உனக்கு பொறுப்பு வரல, உனக்கு பொறுப்பு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் உனக்கு கொஞ்சம் கூட பொறுப்பு வரல அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிற போது எனக்கு அசிங்கமாக இருக்குது, உன்னை வீட்டில் வச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு வேற இன்னொரு வேறு கல்யாணம் வேற நான் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வேற வாக்கு வேற கொடுத்துட்ருக்கேன். உனக்கு இந்த கல்யாணமே நான் பண்ணி வைக்க போகிறதில்ல. அங்கே தமிழ் சொன்னதை கேட்டதுமே எனக்கு பயங்கர வருத்தமாகவும் இருக்குது. அந்த பொண்ணை வேற உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன்னா அந்த பொண்ணோட வாழ்க்கை கேள்விக்குறியாயிடும். நான் ஏற்கனவே இங்கே மலரோட வாழ்க்கையை கெடுத்துட்டு இப்போ இன்னொரு வாழ்க்கை நீ சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சி தான் அந்த கல்யாணத்தை கூட நான் ஏற்பாடு பண்ணேன். ஆனால் நீ இவ்வளோ கெட்டவனாக இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன்னா நான் இது மாதிரி கல்யாண ஏற்பாடையே நான் பண்ணியிருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டால் போஸுக்கு ரொம்பவே அதிர்ச்சியாகவும் இருக்குது. சித்தப்பா இது பிரிப்பா இல்லை பிரிப்பா, அது நான் எதுவுமே பண்ணலை, நான் தமிழ் செல்வியெல்லாம் அடிச்சுட்டு எடுத்துகிட்டு வரல, நான் அது காட்டுக்குள்ளே போயிட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் அந்த காயை எடுத்துகிட்டு வந்தேன். தமிழ் செல்வி நல்ல பேர் வாங்கி இந்த வீட்டுக்குள்ளே வந்துடணும், சேது கூட சேர்ந்து சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்ககிட்ட பொய் சொல்லிக்கிட்டு இருக்கா. தமிழ் செல்வியெல்லாம் நம்பாதீங்க இது பிரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜாங்கத்துக்கிட்ட ரொம்பவே கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க போஸுமே. இதை கேட்ட ராஜாங்கத்துக்கு கொஞ்சம் டவுட்டாகவே இருக்குது. ஏன்னா போஸ் நடிக்கிறத பார்த்தா அவன் பொய்யை தான் நடிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜாங்கமும் தெரிஞ்சிடுறாங்க. உடனே நீ இந்த கல்யாணத்தை இனியும் நடத்த விட்டேன்னா அந்த பொண்ணோட வாழ்க்கை கேள்விக்குறியாயிடும். இதுக்கு மேலே நான் கால் பண்ணி சொல்லிடுறேன், நீ இனிமேல் இந்த வீட்டிலேயே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் பயங்கர கோபமாகவும் அங்கே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பத்தா இதை பார்த்துட்டு என்ன ராஜாங்கம் இவன் இது மாதிரிலாம் பண்ணி வச்சிருக்கானா, தமிழ் செல்வியை அடிச்சுட்டு தான் அந்த மாத்து மருந்தை எடுத்துட்டு வந்து உங்களை காப்பாற்றினானா, அவங்க அம்மா வந்து உயிருக்கு போராடிட்டு இருக்கிறதுனால தான் அவன் தமிழ் செல்வியை அடிச்சுட்டு அங்கே அந்த மாத்து மருந்தை எடுத்துகிட்டு வந்து அது கூட உங்களை காப்பாற்றிருக்கான். இவனை இந்த வீட்லேயே இருக்க விடக்கூடாது, ஏன்னா இத்தனை வருஷமாக இவன் இந்த வீட்டை விட்டு வெளியே இருந்தான், அந்த கஷ்டம் இவனுக்கு தெரிஞ்சிருந்தா அங்கே தமிழ் செல்வியை அடிச்சுட்டு இந்த மாற்று மருந்தை எடுத்துகிட்டு வந்திருப்பானா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பத்தாவுமே பயங்கர கோபமாகவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னடா வெளியில் சவுண்டு கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரியும் வெளியே வராங்க. எங்கள் போஸை திட்டிக்கிட்டு இருந்ததை பார்த்துட்டு எங்கள் தமிழ் செல்வி இது ஈஸ்வரிக்கு பயங்கர கோபமாகவும் அங்கே அதிர்ச்சியாகவும் இருக்குது. இங்கே போஸ் என்ன விஷயத்தில் மாட்டினான்னு கொஞ்சம் தெரியலையே, மாமா என்ன சொல்லிக்கிட்டு இருக்காருன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட வந்து நிற்கிறாங்க. உடனே எங்கள் ராஜாங்கம் இங்கே தமிழ் செல்வியை அடிச்சுட்டு அந்த மாற்று மருந்தை எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் செல்வி சொன்னதுமே உன்னை கழுத்தை பிடிச்சி நான் வெளியில் தள்ளியிருக்கணும். ஆனால் நீ இந்த வீட்டில் என் தம்பியோட பையன் ஆயிட்ட, நான் அது மாதிரிலாம் பண்ண முடியாது. ஆனால் நீயே தயவு செஞ்சு இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுமே இங்கே ஈஸ்வரிக்கு பயங்கர வருத்தமாகவும் இருக்குது. அதுக்கப்புறம் மாமா அவன் தெரியாத ஏதோ இது ஒரு இந்த தப்பை பண்ணியிருக்கான் மாமா, அவனை இந்த வீட்டை விட்டு வெளியே மட்டும் போக சொல்லிடாதீங்க. இப்போ தான் அவனுக்கு ஒரு நல்ல காரியம் நடக்க போகுது, அவனை நம்பி ஒரு பொண்ணு வேற வரப்போறா, அந்த கல்யாணத்தை நிறுத்திடாதீங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க கையெடுத்து கும்பிட்டு. அதுக்கப்புறம் ராஜாங்கம் அவனுக்கு எதுக்கு இந்த கல்யாணம், அவன் பொறுப்பாக இல்லை, அவன் அந்த பொண்ணை கூட நல்லா வச்சுக்கிட்டு பார்த்துக்க மாட்டான். இங்கே மலர மாதிரி அவன் இன்னொரு பொண்ணை டைவர்ஸ் பண்ணுறது கூட அவன் இப்போ பண்ணுவான். ஏன்னா அவ்வளோ பெரிய அவன் நல்லவனெல்லாம் இல்லை, ஃபுல்லாக கெட்டவன் தான். அந்த நல்லவன் சொல்லிட்டு நான் இந்த வீட்டில் சேர்த்தேன் பார்த்தியா, என் உசுரை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்தேன். ஆனால் இந்த என் உசுரை கூட தமிழ் செல்வி தான் காப்பாற்றிருக்கா, அந்த தமிழ் செல்வி தான் காப்பாற்றினா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை கூட என்கிட்ட அவன் சொல்லலை. என்கிட்ட நல்ல பேர் எடுக்கணும், இந்த வீட்டுக்குள்ளே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு இங்கே தமிழவே சாகடிக்கிறதுக்கு அவன் துணிஞ்சிட்டான். இதுக்கு மேலே இவனை வீட்டில் வச்சுருந்தோன்னா இந்த வீட்டில் இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே ஆபத்து தான். இதுக்கு மேலே ஈஸ்வரி அவன் ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, என் கண்ணு முன்னாடியே இருக்கக்கூடாது. நான் இப்போ கொஞ்சம் வெளியில் போகிறேன், அதுக்குள்ளே இங்கே போஸ் இருக்கவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜாங்கம் ரொம்பவே கோபமாகவும் சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. சன்னியாசி ஈஸ்வரி சொன்னது கேட்டுச்சா, அண்ணன் சொன்ன மாதிரி போஸு இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, இந்த பரதேசியை நான் சொன்னேன் இவன் திருந்திட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன், ஆனால் இவன் கொஞ்சம் கூட திருந்தலை அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற போது எனக்கு அசிங்கமாக இருக்குது. நான் அண்ணன் 1 கோடி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது எனக்கு சந்தோஷமாக தான் இருந்துச்சு. ஆனால் இவனுக்கு 1 கோடி கொடுத்தா அந்த 1 கோடியை கூட வீணாக தான் செலவு பண்ணிட்டு வருவான். இவனுக்கெல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சி இந்த பொறுப்பு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோபமாகவும் அங்கே சன்னியாசி திட்டிட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, ராஜாங்கம் இதெல்லாம் மனசுக்குள்ளேயே நினச்சி தமிழ் என்னை காப்பாற்றுறதுக்காக அவள் உயிரை பணைய வச்சு அங்கே ஆபத்தான காட்டுக்குள்ளே போயிருக்கா. அவளை நான் தப்பாக நினச்சி கெஸ்ட் ஹவுஸில் வேற நான் தங்கி சொல்லியிருக்கேன். ஆனால் நான் போயிட்டு வந்த வேலையை முடிச்சுட்டு இங்கே தமிழ் செல்வியை முதல்ல நம்ம வீட்டில் கூட்டிகிட்டு வந்து வைக்கணும். சேதையும் இங்கே தமிழ் செல்வியும் சேர்த்து சந்தோஷமாக வாழ விடணும். இப்போ அவள் முழுகாமல் இருக்கா, அவளை சந்தோஷமாக பார்த்துக்க வேண்டியது நம்மளோட பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜாங்கமும் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, சேதுவுமே வந்து என்ன தமிழ் இன்னைக்கு என்ன சமையல் வாசம் தூக்குது தனம் அப்படின்னு சொல்லிட்டு தனத்துக்கிட்டையும் தமிழ் செல்விக்கிட்டையும் கேட்டுருக்காங்க. மாமா இன்னைக்கு உங்களுக்கு பிடிச்ச வெண்டைக்காய் பொரியல் செஞ்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தனமும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே இங்கே சேதுவுமே தனம் நான் ஹோட்டல்லே சாப்பிட்டுக்கிறேன், நான் இந்த வீட்டிலலாம் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மாமா இந்த சாப்பாடையே நான் தான் செஞ்சேன், எனக்காக நீங்கள் சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தனமும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்னக்குன்னு பார்க்கலாம். உங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friend.